ஹாய் மக்களே, நம்ம அதிரா என்டர்பிரைசஸ்க்கு ரீசெண்டாக சில கால்ஸ் எல்லாம் வருது. என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அதிரா என்டர்பிரைஸ் கோயம்புத்தூர் பிரான்ச்ல இருந்து பேசுறதா சில கேண்டிடேட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்பணம் இவ்வளவு கட்டுற மாதிரி இருக்கும், அப்ளிகேஷன் இவ்வளவு இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்றதா சொல்றாங்க. அது எதையுமே நம்பாதீங்க. நமக்கு சென்னையில மட்டும்தான் பிரான்ச் இருக்கு. இந்த கோயம்புத்தூர், மதுரை, தஞ்சாவூர் அந்த மாதிரி எங்கேயுமே நமக்கு பிரான்ச்சஸ் கிடையாது. அந்த மாதிரி சொல்றவங்கலாம் முழுக்க முழுக்க ஸ்கேம் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அதிரா என்டர்பிரைசஸ் சென்னையில மட்டும்தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. சென்னை தௌசண்ட் லைட்ஸ்ல மவுண்ட் சேம்பர்ல தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. அப்புறம் நம்ம அதிரா இன்டர்நேஷனல் செஃப் அகாடமி சென்னை ராயப்பேட்டால வெஸ்ட் காட் ரோட்ல இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா முன்பணம் கேட்டதா சொன்னாங்க. நம்ம அதிரா என்டர்பிரைசஸ்ல முன்பணம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகேஷன் போட்டு உங்களுக்கு விசா கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க பேமெண்ட்டே பண்ற மாதிரி இருக்கும். இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு கன்சல்டன்சி. நம்ம இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல்லயே நம்ம லைசன்ஸ் மென்ஷன் ஆயிருக்கும். அதை நீங்க கூகுள்ல போயிட்டு emigrate.gov.inல போய் செக் பண்ணீங்கன்னாவே நம்ம அதிரா என்டர்பிரைசஸ் சென்னையில மட்டும்தான் இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம அதிரா என்டர்பிரைசஸ் ட்ரஸ்டடான கம்பெனி தான். நீங்க வெளிநாட்டுல வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படியே நம்ம ட்ரஸ்டடான கவர்மெண்ட் அப்ரூவ்டு கன்சல்டன்சி அதிரா என்டர்பிரைசஸை ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க.